பாகற்காய் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களே இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? இந்த பாவக்காய் கசப்பாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காகவே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களே இதை கேட்டு வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. இதை கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பாவக்காய் நல்ல சத்துள்ளது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த பாவக்காயில் மொசாட்டிசின் அப்படிங்கிற ஒரு கலவை இருக்குது. அதனாலேயே இந்த தாவரத்தோட இலை முதல் அதோட காய் வரைக்கும் எல்லா பகுதியுமே கசப்பாகவே இருக்கும். இதனாலே இதை நிறைய பேர் சாப்பிடாம விட்டுருவாங்க. ஆனால் நமக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு தொல்லை தரக்கூடிய இந்த நீரிழிவு நோயை வராமல் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த பாவக்காயை அடிக்கடி எடுத்துக்கணும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்களும் இதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா சர்க்கரையோட அளவு கம்மியாயிட்டே வந்துடும். நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த பாவக்காய் நல்லா விளைஞ்சு முதிர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதனால் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நான் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கிறேன். இதுவே நல்லா பிஞ்சு பாவக்காவாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம விதையோடு பயன்படுத்திக்கலாங்க. பாவக்காவை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் தனியாக இது மாதிரி பிரித்து எடுத்துருக்கிறேன். இது நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. எப்போவுமே நம்ம வந்து பாவக்காய் பொரியல், பாவக்காய் ஃப்ரை, பாவக்காய் குழம்பு இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் பாவக்காயில் இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒரு சீவல் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காவை அதில் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்தோம்னா துருவல் துருவலாக விழுந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி சீவி எடுத்தாவே சூப்பராக குட்டி குட்டியாக விழுந்துடும். பாவக்காயில் இருக்கக்கூடிய சாறும் வெளிப்படாமல் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி சீவுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு பல்ஸில் போட்டு அடிச்சு எடுத்துருங்க. பல்ஸில் போடாமல் நார்மல் மோடில் போட்டிங்கன்னா பாவக்காயில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா பல்ஸில் போட்டு இந்த மாதிரி அடிச்சு எடுத்துருங்க. அல்லது இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஜூஸ் வெளியே வராமல் சீவி நமக்கு கிடச்சிடும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளற ஆரம்பிச்சிடலாம். நல்லா அடிக்கனமாக இருக்கக்கூடிய பாத்திரம் பார்த்து எடுத்து இந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கனமில்லாத சட்டியோ அல்லது வெயிட்டே இல்லாத சட்டியோ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இது நம்ம வறுத்துட்டு இருக்கும்போதே சீக்கிரமாக தீய ஆரம்பிச்சிடும். இப்போ கொஞ்சம் வறுபட்டு இருக்குது பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் வற்றி போயிருக்குது. இதில் நம்ம இந்த மாதிரி செய்கிறதால பாவக்காய் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் போயிடுமோ அப்படின்னு நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. எல்லா சத்துக்களுமே நமக்கு அப்படியே கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் நமக்கு கொஞ்சம் கூட வீணாகாமல் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துருக்குறோம். இப்போ கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி நமக்கு நல்லா வறுபட்டுரும் பாருங்கள். இது இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் தன்மையும் வற்றி போய் கொஞ்சம் நிறமும் நல்லாவே மாறி இருக்குது. இந்த மாதிரி வறுபட்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமாவது எடுத்துக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சீக்கிரமாக வறுத்து எடுத்துடலாம். இப்போது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட் எடுத்து இது எல்லாத்தையும் இதில் எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா பாவக்காயில் கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது.
இதை செஞ்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதை பாவக்காலையாக செஞ்சீங்க அப்படின்னு உங்ககிட்டே கேட்பாங்க. அந்த அளவுக்கு சுத்தமாக கசப்பே தெரியாது. இப்போ நம்ம அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல முதிர்ச்சியடைந்த தேங்காயாக பார்த்து கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காயை துருவி கூட சேர்த்துக்கலாங்க. துருவி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி கட் பண்ணி தான் போட்டுக்கிறேன். அடுத்ததான் நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய துவரம் பருப்பை தான். துவரம் பருப்பு இந்த மாதிரி ரேஷன் கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா? இந்த துவரம் பருப்பில் தான் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய துவரம் பருப்பும் இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தேங்காய் கூடவே போட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே அந்த தேங்காயும் நல்லா வறுபட்டு கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது. இதனால் அந்த பருப்பும் சீக்கிரமாக வறுந்து போயிடும். தீர அளவுக்கு வறுக்கக்கூடாதுங்க. நிறம் மாறின உடனேயே நம்ம தீயை ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். இப்போது அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். தீயை நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் தீஞ்சு போயிடுங்க. இப்போ அரை ஸ்பூனுக்கு தனியாக சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பூண்டாக சேர்த்துக்கிறதால நான் ரெண்டு பூண்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருக்கக்கூடிய மிளகாய் இருக்கிறதால நான் ரெண்டே ரெண்டு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி இருந்தால் அதை சேர்த்துக்கலாம், அல்லது கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இனிமேலும் நம்ம ரொம்ப நேரம் வறுத்துட்டே இருக்கக்கூடாது. ஒரு முப்பது செகண்டுக்குள்ளேயே இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம தீயை ஆஃப் பண்ணிடணும். இப்போது எல்லா பொருளும் நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. நம்ம கை வச்சு செக் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே சூடுபட்டிருக்கும். அந்த மசாலாலாம் நல்லா சூடுபட்டு அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இந்த சூட்டுலேயே இது நல்லா வறுபட்டு கிடச்சிரும். தீயை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு முறை நான் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். கடாய் நல்லா வெயிட்டாக இருக்கிறதால தீ ஆஃப் பண்ணாலும் அந்த சூட்டுலேயே இந்த கருவேப்பிலை நல்லா வறுபட்டுரும். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையும் இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நம்ம கொஞ்சமாக ஆற விட்டுறணும். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். அதிகமாக நம்ம புளி சேர்த்துக்க வேண்டாம், கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம புளி சேர்த்தா போதும். இந்த கடாயோட சூட்லேயே இந்த புளியும் நல்லா சூடேறிடும். அதுக்கப்புறமா இது இந்த புளியை நம்ம வெளியே எடுத்துடலாங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா எல்லாம் நல்லா வறுபட்டு அதே மாதிரி நல்லா ஆறி போயிருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நம்ம வறுக்கும் போதே தேவையான அளவுக்கு உப்பு காரம் சேர்த்துருந்தோம். இப்போ நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்படியே அரைச்சி எடுத்துடலாங்க.
தண்ணி எதுவும் சேர்க்காம அரைக்கிறதால ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே நம்ம அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அடியில் கொஞ்சம் தேங்கி இருந்தால் கூட நல்லா அரைஞ்சு கிடைக்கும். கடைசியாக உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது நம்ம வெளிநாட்டுக்கு போகிறவங்க, பேச்சுலராக இருக்கிறவங்க, ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்க, இல்லை நம்ம எங்கேயாவது வெளியூர் பயணம் போகிறோம் அப்படின்னா கூட இதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அதிக நாளுக்கு கெட்டு போகவே போகாது. ஒரு மூணு மாதம் வரைக்கும் நம்ம கெட்டு போகாமல் வச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு இப்படின்னு எல்லாத்துக்கூடையுமே இது செட் ஆகுங்க. இப்போ நாம் தோசை கூட சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த பொடியில் கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சம் நெய்யோ அல்லது கொஞ்சம் எண்ணெயோ ஏதாவது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தோசையில் இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நம்ம பாவக்காலியாக செஞ்சோம் அப்படின்னு நாமளே நம்ப மாட்டோம் இதை சாப்பிடும்போது. ஏன்னா இதில் கொஞ்சம் கூட கசப்பு சுவையே தெரியாது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஆமாம், இதை லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் அதை தாளித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த பவுடர் நம்ம கொஞ்சம் போட்டு இந்த சாப்பாடை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கு சட்டுன்னு ரெடி பண்ணி எடுத்துடலாம். அல்லது வெறுமனே சாப்பாட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு இந்த பவுடர் நாம் அப்படியே மேலே தூவி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி தூவி விட்டுக்கிட்டு இந்த சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாவக்காவை நம்ம கசப்போடு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.